namathu_zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். புதுக்கோட்டை மாவட்டத்தில் எந்த அளவுக்கு நில மோசடி நடந்திருக்கிறது என்ற செய்தியை நம்ம பல்வேறு செய்திகளை நம்ம வெளியிட்டிருக்கிறோம். குழந்தைசாமியிலேருந்து தண்டபாணியிலிருந்து வருவாய் கோட்டாட்சியர்கள் எந்த அளவுக்கு ஊழல் முறைகேடு செய்திருக்கிறார்கள், இப்போது இருக்கக்கூடிய பழனிசாமி எந்த அளவுக்கு நேர்மையாக செயல்படுகிறார், நேர்மையாக செயல்படவில்லை, அப்புறம் குளத்தூர் வட்டாட்சியர் வரதராஜனிலிருந்து சக்திவேலிருந்து பல்வேறு செய்திகளை நம்ம வெளியிட்டு வரோம். திருந்தாத ஜென்மங்கள் இருந்தென்ன லாபம் என்பது போல இவங்க பணக்காரர்கள்ட்ட பெரிய அளவுக்கு பணம் பிடிங்கிட்டு கல்குவாரி, கிரசரு, இன்னும் சப்டிஷன்லேருந்து பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேடு செய்து அழகுநிலா போன்ற குற்றவாளிகள் எல்லாம் காப்பாற்றுகிற நிலைமைக்கு சக்திவேல் வட்டாட்சியர் குளத்தூரில் வேலை பார்த்து ஒரு 5 கோடி ரூபாய்க்கு வீடு கட்டியிருக்காரு. இன்னும் பல்வேறு சொத்துக்கள், கருப்பு பணங்க, இன்னும் பினாமி சொத்துக்கள்லாம் நிறையா வாங்கி போட்டிருக்காரு. ஆனால் இந்த குளத்தூர் வட்டாட்சியரகத்தில் மிகப்பெரிய அளவுக்கு இந்த வட்டாட்சியர் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள், நில அளவையர்கள் இந்த அளவுக்கு ஊழல் முறைகேடு செய்கிறார்கள். இதனை தட்டி கேட்பதற்கு யாருமே இல்லையா என்று தொடர்ந்து நம்ம செய்தி வெளியிட்டு வர்றோம். அது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலிருந்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வரை ஆட்சிகள் தான் மாறுகிறத விட காட்சிகள் ஒருபோதும் மாறவில்லை. அந்த வகையில் இன்னைக்கு நமக்கு தொடர்பு கொண்டு செல்வராஜுங்கிற ஒரு நண்பர், உடல் ஊனமுற்ற, அதாவது உடல் ஊனமுற்றவர்னு நம்ம தவறாக சொல்லக்கூடாது, கால் கொஞ்சம் முடியாதவர், கால் சரியாக நடக்க முடியாதவர், அவர் நமக்கு தொடர்பு கொண்டு கண்ணீர் விட்டு கதறி அழுகிறார். இவர் தான் அந்த நபர், கண்ணீர் விட்டு கதறி அழுகிறார். அவருடைய மனைவியெல்லாம் ரொம்ப முடியாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, கூலி வேலை செஞ்சு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இவருடைய பேர் வந்து செல்வராஜ், அவருடைய மனைவி பேர் வந்து சத்யா. இவங்க வந்து சர்வே நம்பர் 75/13 இந்த இடத்துக்கு வந்து சர்வேற்ற நிலம் வந்து அளந்து கொடுக்கறதுக்கு என்ன 12/6/2023 மனு போட்டிருக்காங்க. 29/5 இந்த மாதிரி காலகட்டங்களில் மனு போட்டிருக்காங்க. மனு போட்ட பிறகு நில அளவையர் அளக்க வந்து என்ன பண்ணியிருக்கார், நில அளவையர் பாலகிருஷ்ணன் ஒரு 6 அடி எதிர்பார்ட்டிக்கு சாதகமாக அளந்து கொடுத்துருக்கார். இவங்க ஏற்கனவே காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துருக்காங்க, எங்களுக்கு வந்து பாதுகாப்பு வேணும், நில அளக்க வரும்போது காவல்துறையும் வரணும்னு தானே கொடுத்துருப்பாங்க. காவல்துறை வருவதற்கு முன்பாகவே நில அளவையர் பாலகிருஷ்ணன் அளந்து அந்த 6 அடி வந்து எதிர்பார்ட்டிக்கு ஆதரவாக கொடுத்துருக்காங்க. ஒரு மனிதனுக்கு கடைசியாக போகும்போது 3க்கு 6 தான் தேவைப்படுது. அந்த 6 அடி நிலத்தை பாலகிருஷ்ணன் எனக்கு தேவைப்படாது அப்படின்னு சொல்லி மற்றவங்களுக்கு கொடுத்துட்டாரு. அது இவரோட நிலத்தை கொடுத்துட்டா பரவாயில்ல, செல்வராஜ் சத்யாவோட இடத்த கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், செத்தாருக்கு நாம் அழுதோம், நாம் செத்தால் பிறர் அழுவார். இதுதான் வாழ்க்கை. ஏன்னா கொஞ்சோண்டு இடத்துக்கு, அரை அடி இடத்துக்கு, ஒரு அடி இடத்துக்கு, அடுத்த நிலத்துக்கு இப்படிலாம் ஆசைப்பட்டு இந்த ஏழை எளிய மக்களுடைய வாழ்வாதாரத்தை சீரழிக்கக்கூடிய வகையில் இந்த பாலகிருஷ்ணன் நில அளவை இந்த மோசடிகளை செஞ்சிருக்கார். இப்போ இருக்கக்கூடிய வட்டாட்சியர் நடவடிக்கை எடுப்பாரா, அல்லது ஏற்கனவே இருந்த சக்திவேலு போல ஊழல் முறையீடுக்கு துணை போவாரா அப்படிங்கிற கேள்வியும் நமக்கு எழுகிறது. இங்கே ஏற்கனவே இருந்த கவிதாராமு மாவட்ட ஆட்சியர் ஊழல் முறைகேடுகளுக்கு துணை போகிற வகையில் சக்திவேலு வட்டாட்சியரை தொடர்ந்து காப்பாற்றி வந்தார். பல்வேறு ஊழல் முறைகேடுகள் செய்திருக்கிறார் என்று நம்ம லஞ்ச ஒழிப்புத்துறையிலிருந்து எல்லாத்துக்குமே நம்ம கடிதம் அனுப்பியிருக்கோம். ஆனால் எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. புதுக்கோட்டை மாவட்டத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறை கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்த வேண்டும் என்பதை தான் நம்ம சொல்கிறோம். லஞ்ச ஒழிப்புத்துறை குளத்தூர் வட்டாட்சியரகத்தில் வேலை பார்த்த அந்த சக்திவேல் வட்டாட்சியரை முன்னாடியே கை வச்சு தூக்கியிருந்தா இந்த அளவுக்கு ஊழல் பெருச்சாளிகள் இந்த குளத்தூர் வட்டாட்சியில் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்திருப்பார்கள். ஏதாவது நம்ம செய்தி போட்டோம்னா உடனே அவனால் என்ன பண்ண முடியும்? அரசியல் பிரமுகர்கள் சில பேர் இருப்பாங்க இல்லையா, அவங்களால என்னங்க பண்ண முடியும்? நான் தர்றேங்க கட்டிங்க ரெகுலரா, நான் சொல்கிற வேலையை முடிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி வட்டாட்சியர்கள்ட்ட சில பேர் போட்டு கொடுக்கறது, சில வேலையெல்லாம் பண்ணுறது. நம்மள்ட்ட நேருக்கு நேராக மோத முடியாத சில கருங்காலிகள் அப்படி அந்த வேலைகளை செய்கிறார்கள். என்ன அப்படித்தான் என் மேலே பொய் கேஸ் போட்டாங்க உடையால்பட்டி காவல் நிலையத்தில். அந்த பொய் கேஸ் போட்ட இன்ஸ்பெக்டர் எஸ்ஐலாம் நிம்மதியாக இருக்காங்களா? அரச நன்றே கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும். அந்த சம்பந்தப்பட்ட பொய் வழக்கு போட வச்சாங்களா அவங்களாம் நிம்மதியாக இருக்காங்களா? என்னை பிரச்சனை பண்ணாங்களா அவங்களாம் நிம்மதியாக இருக்காங்களா? மெண்டல் பிடிச்சி போய் அலைகிறாங்க. நேருக்கு நேர் மோத தெம்பு திராணி இல்லாத கைவாளிகள்லாம் பொய் வழக்கு போட்டு உண்மையாக போராடுகிறவர்களை நீங்கள் பொய் வழக்கு போடுறீங்க. ஊழல் முறைகேடுகள் கூடாது என்பதுதான். நம்ம காசு பணங்கிறது எல்லாத்துக்குமே தேவைப்படும் தாங்க. ஆனால் இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற விதிமுறைகளோடு நம்ம வாழ்கிறோம், சரிங்களா? நான் சின்ன வயசுலேருந்து பேனா தூக்க ஆரம்பித்தேன், இன்ன வரலையும் நான் ஊழல் முறைகளுக்கு எதிர்ப்பாக தான் இருக்கேன். அதாவது கொஞ்சம் பணத்துக்கு ஆசைப்படலாம், கொஞ்சம் பணம் வாங்கலாம், தவறு இல்லை. அரசு அதிகாரிகளாகட்டும் அரசியல்வாதிகளாகட்டும் தேவைக்கு மேலே நீங்கள் ஏன் கோடிக்கணக்கில் ஏன் சொத்து சேர்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்கள்? எவ்வளவுதான் உங்களுக்கு சொத்து சேர்க்க முடியும்? அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் சொத்து சேர்த்துட்டு போனாங்களே, சந்தன பெட்டியில் போனாங்க, நம்ம சாதாரண பெட்டியில் போக போகிறோம், அவ்வளோதானே. ஏன் இந்த மாதிரி ஆசைப்பட்டு இந்த ஏழை எளிய மக்களை உப்பிலியக்குடியை சேர்ந்த சத்யாவையும் செல்வராஜையும் இந்த அளவுக்கு நீங்கள் மனநோகும்படி அவங்க வந்து மனவேதனையில், அண்ணே நீங்கள் எங்கே என்ன இருக்கீங்க, திருச்சி சமயபுரத்துக்கு வரணும்ப்பா, அண்ணே பசு கூட காசு இல்லைண்ணே, சரி ஏதாவது கூகுள் பே இருக்கான்னு அமுச்சு விட்றேன், வாங்க நீங்கள் வாங்க அப்படின்னா, இல்லைண்ணே இல்லை நான் நேரில் கார் எடுத்துகிட்டு வரேன், இல்லை வரல அப்படின்னு. அப்புறம் அங்கே உள்ள ஒரு மணிகண்டன்கிற ஒரு நண்பர் மூலியமாக அவங்களுடைய புகைப்படத்தை எடுத்து அவங்க சம்பந்தப்பட்ட மனுக்களை எல்லாம் எனக்கு அனுப்பி விட்டாங்க. அதை வச்சு தான் நம்ம இப்போ செய்தி போட்டுக்கிட்டு இருக்கோம். உண்மையாகவே இந்த ஏழை எளிய மக்களை நசுக்குகிற வகையிலே அங்கே இருக்கக்கூடிய தண்டாயுதபணியாக இருக்கட்டும், குழந்தைசாமியாக இருக்கட்டும், வருவாய் கோட்டாட்சியர், நீங்கள் வருகிறவர்கள் எல்லாமே கோடிக்கணக்கில் ஊழல் முறைகேடு செய்து கருப்பு பணம் சேர்க்குறீங்களே, ஏன் இந்த அளவுக்கு சேர்க்குறீங்க? உங்கள் தேவைக்கு மேலே எவ்வளவு தேவைப்படுது சொல்லுங்க, நாங்கள் பிச்சை எடுத்தாக தர்றோம், ஏன் இந்த மாதிரி பண்ணுறீங்க? தொடர்ந்து இங்கே குளத்தூருக்கு வரக்கூடிய அதிகாரிகள், வட்டாட்சியராக வரக்கூடியவர்கள் எந்த அளவுக்கு நீங்கள் ஊழல் முறைகேடு செய்திருக்கிறீர்கள் என்ற வெட்ட வெளிச்சத்தெல்லாம் நம்ம போட்டோம்னா என்ன, இன்றைய அரசாங்கம் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காமல் குரட்டை விட்டு கொண்டிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கட்சியில கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சி சட்டமன்ற உறுப்பினர் இருக்காரு, அவரெல்லாம் இதுல எந்த விதத்தில் அவர் வந்து இந்த பகுதி மக்களுக்காக வேண்டி ஏதாவது உழைச்சிருக்காரா? இந்த பகுதி மக்களுக்கு ஏதாவது ஊழல் முறைகளுக்கு எதிர்ப்பா கந்தர்வகோட்டை சட்டமன்ற உறுப்பினர் ஏதாவது குரல், அவர் பேர் கூட எனக்கு ஞாபகத்துக்கு வரல. ஞாபகத்துக்கு ஒரு பத்திரிகையாளருக்கு ஞாபகத்துக்கே வராத அளவுக்கு இருக்கிறாருன்னா அவர் எப்படி சட்டமன்ற உறுப்பினராக இருக்காரு? நமக்கே வந்து மிகவும் நகைப்புக்குரியதாக இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம் வந்தாலே இந்த அளவுக்கு மோசடியெல்லாம் நடந்து கொண்டுதான் இருக்கும். நில மோசடி நடக்கும், நில அபகரிப்பு, இது போன்ற பல்வேறு சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் காதில் உள்ளதை பிடிங்கிட்டு போறாங்கன்னா திமுக காதோட அறுத்து எடுத்துட்டு போறீங்க. என்ன இந்த சக்திவேல் வட்டாட்சியருக்கு எத்தனை பேர் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் மாவட்ட ஆட்சியர்கிட்ட போய் இவரே இந்த வட்டாட்சியரத்தில் வேலை பார்க்கணும்னு எத்தனை பேர் பேசியிருக்கீங்க? இதெல்லாம் நம்ம வெளியிட விரும்பாமையா?
வெளியிடலாம். சரி, எல்லாம் மனவாடு, சரி போ அப்படின்ட்டு நம்ம கொஞ்சம் பெருந்தன்மையாக போகிறோம். பெருந்தன்மையாக ரொம்ப நாளைக்கு போயிட்டு இருக்க மாட்டோம். ஊழல் முறைகேடுகளை தொடர்ந்து தார் ரோடு போடுறதுலேருந்து, சிமெண்ட் ரோடு போடுறதுலேருந்து, வீடு கட்டுறதுலேருந்து, கட்டடம் கட்டுறதுலேருந்து, நில அபகரிப்புலேருந்து எல்லாவற்றிலும் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேடு செய்து கொண்டிருக்கிறீர்கள். அது போதாது என்று இந்த வட்டாட்சியர்கள், நில அளவையர்கள், விஓ எல்லாம் ஊழல் முறைகேடு பண்ணுறாங்கன்னு செய்தி போட்டோம்னா நம்மளை மாட்டி விடுறது, கோத்து விடுறது, அது போன்ற வேலைகளை நேரடியாக மோத முடியாத திராணியற்றவர்கள் பொய் வழக்கு போடுறது, இந்த வேலைகளை அதிமுக ஆட்சிகளையும் செஞ்சீங்க. முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கரை கையில் வச்சுக்கிட்டு அவர் மூலமாக என்னை வந்து பொய் வச்சு இன்னைக்கு என்ன நிலைமையில இருக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்? முன்னாள் ஆட்சியில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் கொஞ்சம் ஆட்டம் போட்டீங்களா நீங்க மறுபடியும் ஆட்சி அதிகாரத்துக்கு எப்போ வர போறீங்க? உங்க கட்சியே இங்க துண்டாடி போய் கிடக்குது. ஆகையினால ஆட்சி கட்சி எல்லாம் விட்டுருங்க. இந்த உப்புளியக்குடியில் இருக்கக்கூடிய இந்த சத்யா செல்வராஜுக்கு நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க? 6 அடி நிலத்தை அபகரித்த பாலகிருஷ்ணனுக்கு என்ன தண்டனை கொடுக்க போகிறது இந்த அரசாங்கம்? குளத்தூர் வட்டாட்சியர் என்ன தண்டனை கொடுக்க போகிறார்? இங்க வருவாய் கோட்டாட்சியராக இருக்கக்கூடிய அவருக்கு கீழே இருக்கக்கூடிய பழனிசாமி தான் இங்க வருவாய் கோட்டாட்சியர் மாதிரி செயல்பட்டு கொண்டிருக்கிறார். இந்த வருவாய் கோட்டாட்சியர் நீங்க இந்த மனு ஏதாவது உங்களுக்கு வந்தால் நடவடிக்கை எடுக்க போறீங்களா? உடனே வந்து லகரத்திட்ட செய்திக்கு போயிட்டாங்க. செய்திக்கு போவாங்க, போய் என்ன போய் தூக்குப்பட்டு செத்து போயிடுவாங்களா என்ன? இங்க குளத்தூர் பகுதியில் இருக்கக்கூடிய புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்கள் நீங்க எந்த வகையிலும் கவலைப்படாதீங்க. எந்த ஊழல் பெருச்சாளிகள் உங்கள் நிலத்தை அபகரித்தாலும், உங்களிடத்துல வீம்பு பிடிச்சாலும், சண்டை பிடிச்சாலும், உங்க மேல மோசடியா எந்த வீட்டில் எந்த ஒரு தவறு நடந்தாலும் எனக்கு நீங்க தொடர்பு கொண்டு சொல்லுங்க. நான் எவரையும் பார்க்க மாட்டேன், நான் வச்சு பார்க்க மாட்டேன், செய்தியை வச்சு விட்டு போயிட்டே இருப்பேன். எவனுக்கும் இங்க பயப்படணுங்கிற அவசியம் இல்லை. நம்ம ஏழை எளியோருக்கு, பொதுமக்களுக்கு நம்ம ஆதரவாக எப்போதுமே நிற்போம். அவர் ஒரு கால் முடியாதவர், அவர் வந்து கஷ்டப்பட்டு எல்லா இடத்துலையும் கொண்டு போய் மனு கொடுத்துட்டு வந்திருக்காரு. அவர் நிலத்தை போய் 6 அடி பறிச்சிருக்கீங்கன்னா என்ன திமிரு மயிறு உங்களுக்கு? என்ன கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா? உடனே வந்து அவர் வந்து வேற சமுதாயத்தை சார்ந்தவர், என்ன அவருக்கெல்லாம் நம்ம கேட்காம இருக்க மாட்டோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டீங்களா? எந்த சாதியாக இருந்தாலும் சாதி மதம் என்பது அது அப்பாற்பட்ட விஷயம். ஏன்னா ஆனால் இங்கே பிரச்சனைன்னு வந்துட்டாங்கன்னா நான் யாருன்னு பார்க்க மாட்டேன், எல்லாத்துக்குமே நம்ம குரல் கொடுப்போம். ஆகையினால வட்டாட்சியர், இந்த குளத்தூர் வட்டாட்சியர் பாலகிருஷ்ணனை கூப்பிட்டு அழைச்சி இந்த மாதிரி பிராடத்தனம்லாம் பண்ணாத, நீ எதிர்பார்த்திக்கிட்ட பணம் வாங்கிட்டியாம, இந்த 6 அடி நிலத்தை யாயா நீ வந்து இது மாதிரி அபகரிச்சா எதிர்பார்த்துக்கிட்டே ஏன் இது மாதிரி அவங்களுக்கு சாதகமாக பண்ணி கொடுத்தோன்னு வட்டாட்சியர் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொன்னால் இன்னும் பல்வேறு செய்திகள் இப்போ இருக்கிற வட்டாட்சியரை பற்றி ஏகப்பட்ட செய்திகள் வந்து கொண்டு இருக்கிறது. துணிச்சலா செய்தியை வெளியிட்டு சக்திவேல் வட்டாட்சியர் ஊழல் முறைகேட்டிலிருந்து தப்பிச்சு போய் கலெக்டர் ஆஃபீஸில், புதுக்கோட்டை கலெக்டர் ஆஃபீஸில் உட்காந்துக்கிட்டு இப்பயும் சில டிகால்ட்டி வேலையெல்லாம் செய்து கொண்டு இருக்கிறார். குளத்தூர் வட்டாட்சியராக இருந்த சக்திவேலு தோராயமாக ஒரு 150 கோடி ரூபாய் ஊழல் முறைகேடு செய்து கொண்டு போயிருக்கிறார். எந்த வட்டாட்சியரத்துக்கு போனாலும் அங்கே ஒரு 5 கோடி ரூபாய்க்கு வீடு கட்டுறது. ஒவ்வொரு வட்டாட்சியரும் தமிழ்நாடு முழுவதுமாக போனால் ஒரு 5 கோடி ரூபாய்க்கு வீடு கட்டுறது, 10 கோடி ரூபாய்க்கு நிலம் வாங்குறது, இன்னும் 10 கோடி ரூபாய் சின்ன வீட்டுக்கு செய்யறதுன்னா என்னையா மக்களுடைய வரி பணத்தை என்ன ரொம்ப கேவலமாக நினைக்கிறீங்களா என்ன? எங்களுடைய வரிப்பணம் உங்களுக்கு சின்ன வீடு செட்டப் பண்ணுறதுக்கும் 5 கோடி ரூபாய் வீடு கட்டுறதுக்கும் அப்போ மக்கள் என்ன கேன பயல்வலா என்ன?
தொடர்ந்து இந்த வேலைகளை குளத்தூர் வட்டாட்சியில் இருக்கக்கூடிய சக்திவேல் வட்டாட்சியர் செய்து கொண்டிருக்கிறார். இப்ப இருக்க வட்டாட்சியரும் பல்வேறு ஊழல் முறைகேடுகளை செய்து கொண்டிருக்கிறார். பாலகிருஷ்ணன் நில அளவர் மரியாதையாக நீங்கள் வந்து இந்த செல்வராஜ் சத்யா அவர்களுக்கு 6 அடி நிலத்தை அவர்களுக்கு கொடுக்கணும். கடைசியில் போகும்போது எல்லாத்துக்குமே 6 6க்கு 3 தானே நிலம், அது கூட இல்லை. இன்னைக்கு தூக்கி ஓயாமரி சுடுகாட்டில் எரிச்சிட்டு போயிடுறாங்க இல்லையா? ஏன் இந்த மாதிரி நிலம் காசு பணம்னு சாவுறீங்க? தேவைக்கு மேல் தேவையில்லை என்பதை உணருங்கள். போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து என்பதை உணருங்கள். செல்வராஜ் சத்யா அவர்களுக்கு இந்த இடம் அபகரிக்கப்பட்டிருக்கிறது, அவருடைய இடம் கொடுக்கப்பட வேண்டும். இல்லை என்று சொன்னால் இன்னும் பாலகிருஷ்ணன் பற்றியோ வட்டாட்சியர் பற்றியோ பல்வேறு செய்திகளை அந்தரங்க செய்தி முதல் கொண்டு நம்மள்ட்ட இருக்கு. வச்சோம்னா அவ்வளோதான், பல விஷயங்கள் வெளியில் வரும். ஆகையினால செல்வராஜ் உப்பிலியக்குடியை சேர்ந்த செல்வராஜும் சத்யா இவர்களுக்குரிய நிலத்தை, அந்த 6 அடி நிலத்தை கொடுத்து விடுங்கள். அதுதான் உங்களுக்கு நல்லது. நீங்கள் சட்டத்தின் பார்வையிலிருந்து தப்பி விடலாம், இறைவனின் பார்வையிலிருந்து தப்பித்து விட முடியாது. இருந்தாலும் சட்டத்தின் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய வருவாய் கோட்டாட்சியராக பழனிசாமியா இல்லாத யாருன்னு தெரியல, பழனிசாமி தான் இன்னைக்கு எல்லா அதிகாரமும் பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கெல்லாம் இது கவனத்திற்கு போகும்போது நடவடிக்கை எடுக்கணும். குளத்தூர் வட்டாட்சியர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை தான் இந்த செய்தியின் வாயிலாக தெரிவிக்கிறோம். பாதிக்கப்பட்டவர்கள் எவராக இருந்தாலும் எனக்கு தொடர்பு கொள்ளுங்கள். என்னுடைய பேர் வந்து இந்த யூடியூப்லேயே வரும். இருந்தாலும் நான் சொல்கிறேன், என்னுடைய கைபேசி எண் 73 588 12 613. இந்த நம்பருக்கு பேசுங்க. எவ்வளோ பெரிய பெரிய அப்பாடக்கராக இருந்தாலும் நில மோசடி செஞ்சானா அவங்களை பற்றி நம்ம செய்தி வெளியிட தயாராக இருக்கோம். namathu_zhagaram என்ற சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி, ஆல் பெல் பட்டன் அழுத்தி வழக்கம் போல ஆதரவு கொடுங்கள். உங்கள் ஆதரவே எங்களுடைய பலம். நன்றி, வணக்கம்.